ஹாய் ஹலோ வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா வெங்காயம் விவசாயத்தை பார்க்க போகிறோம். அதான் பார்க்க போகிறீங்க நீங்கள். வாங்க, வெங்காயம் பாவி வச்சுருக்காங்க, முளைச்சி வெங்காயம் வச்சுருக்காங்க. பாருங்க, பிடுங்கியாச்சு. வெங்காயம் ஓரளவுக்கு தான் வச்சுருக்கு நார்மலாக. பாருங்க, பெரிய வெங்காயம் பெருசாக வச்சுருக்காங்க. இந்த வச்சுருக்காங்க, நல்லா பெருசாக வச்சுருக்கு. இப்படி வெங்காயம் தான் விதப்பாக. இது வந்து ஊண்டுவாங்க வெங்காயத்தை, ஒவ்வொரு வெங்காயமாக ஊண்டுவாங்க. முளைச்சி இவ்வளோ தொலைக்கு வந்துருச்சு பாருங்க. எவ்வளோ வெங்காயம் வந்திருக்குன்னு பாருங்கள். கிட்டத்தட்ட 6 வெங்காயம் வந்திருக்கு. இப்படி பொடுசாக தான் இருக்கும் வெங்காயம் விதை வந்து. எவ்வளோ வெங்காயம் வந்து வந்து திங்கலாம், வெறும் இதாக திங்கலாம். பச்சையாக திங்கலாம், உடம்புக்கு நல்லது. இந்த வெங்காயத்தோலை வந்து சட்னி பண்ணலாம். விவசாயிகள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு வீடியோ எடுத்து போட்டிருக்கேன், பாருங்கள். அடுத்து வந்து போனால் பயறு வகைகள். இந்த பாருங்கள் பயர்கள், தட்டைப்பயிறு பாருங்கள். தட்டைப்பயிறு இப்போ தான் காய்ச்சி வந்து முத்திருச்சு. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, பயிறு முத்திருச்சு. இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோ வந்து விவசாயம் பற்றி கொஞ்சம் கொஞ்சம் போடுறேன். அவங்க நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், நம்ம வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். நம்ம வீடியோ ஃபுல் வீடியோ பார்த்தா கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. விவசாயம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், விவசாயம் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்டில் பிடிச்சுன்னு சொல்லுங்கள். பாய். வெங்காயம் பிடுங்கியாச்சு இன்னைக்கு. பாருங்கள், இங்கே பாருங்கள் எப்படி வச்சிருக்கு பாருங்க வெங்காயம். இங்கே பாருங்கள், பாருங்கள் வெங்காயம் எப்படி வச்சிருக்கு பாருங்கள். விவசாயிக்கு ஒரு லைக்கை போடுங்க. விவசாயம் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், விவசாயம் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம். கத்திரிக்காய் எல்லாம் பிடுங்கிருக்கு. ஓகே, பாய் பாய். நண்பர்களே, இன்றைக்கி சுரக்காய் பிடிங்க போகிறோம். நம்ம சுரக்காய் பாருங்க கிடக்கான்னு பார்ப்போம்.
என்ன பிஞ்சு கிடக்கு. இந்த பாருங்க, பிஞ்சு கிடக்கு. நான் பெருசு இருக்குங்க, பெரிய சுரக்கா. அதான் இன்னைக்கு பிடுங்க போகிறோம். பாருங்க, பிடுங்கியாச்சு, பிடுங்கியாச்சு சுரக்கா. பாருங்க, இருந்துட்டு சுரக்கா. இதே மாதிரி நீங்கள் தோட்டத்தில் சுரக்கா காய்கறி பிடிக்கிறதுனா கமாண்டில் சொல்லுங்கள் எப்படின்னு சொல்லி. இந்த அனுபவத்தை பற்றி கமாண்டில் சொல்லுங்கள். நீங்கள் இப்படி பிடுங்கிருந்தீங்கன்னா கமாண்டில் சொல்லுங்கள். பிடுங்கிட்டு எல்லாம் கிளம்பியாச்சு. பாய். பாருங்கள், எந்த தண்டி சுரக்கான்னு. நல்லா இருக்கா?